ஹாய், இப்படியே சுற்றி இன்னும் எவ்வளோ நாள் கஷ்டப்பட போகிறீங்க? இது நேற்று, நான் சொல்கிறது இன்னைக்கு. ஜூஸ் போட்டால் உங்கள் கை வலிக்குதா? கவலையே படாதீங்க, வந்து விட்டது ஸ்பீட் கிரியேட்டில் ஒரு வீடியோ. இதை பாருங்கள், கை வலியை போக்குங்கள். ஒரு நிமிஷத்தில் நம்ம ஐம்பது லிட்டர் ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறோம். ஸோ போட்டு காமிக்க போறியாடான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அவ்வளோ போட்டு நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. தேவையான பொருட்கள்: ஒரு ட்ரில்லிங் மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ட்ரில்லிங் மிஷினா வச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஜஸ்ட் இப்போ இந்த மூடி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறேன். இது ஏன் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்டாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இன்செர்ட் ஆகும். இப்படி இன்செர்ட் ஆச்சு அப்படின்னா இப்படி ரொட்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ நமக்கு இந்த ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேவை கிடையாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த மூடி நமக்கு வந்து தேவை, ஏன் அதனால் சொல்கிறேன். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா போகணும், ஏன் அப்படின்ட்டு உங்களுக்கு புரியும். போயிடுச்சா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிடலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை இப்படி லைட்டாக இன்செர்ட் பண்ணிவிட்டு மூடியை வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிடலாம். லாக் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சு. இப்போ நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்து ninety nine point nine percent வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ ஜஸ்ட் வெரி சிம்பிளுங்க. ஜஸ்ட் ட்ரிகரை ப்ரெஸ் பண்ணால் இதை வந்து ரொட்டேட் ஆகும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஸோ இந்த டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது திராட்சை இல்லை மாதுளை இல்லை சம்திங் ஆரஞ்சு ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு இப்படி செட் பண்ணிவிட்டு இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். ஸோ இதை வந்து ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணாலே போதும். இங்கே ஜூஸ் வந்து அப்படியே ஊற்றும். நீங்கள் பிடிச்சி சும்மா அப்படியே நீங்கள் வந்து பத்து லிட்டர் கேனில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பிடிக்க முடியாது, அந்த அளவு இடம் கிடையாது. ஸோ கிளாஸில் தான் பிடிச்சி பிடிச்சி நீங்கள் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுற டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். இப்போ ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஜஸ்ட் டிகரை ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெருசாலாம் ஆகாது. ஸோ ஆகுது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து பார்த்துட்டே இருங்க. ஸோ ப்ரெஸ் பண்ண போகிறேன். ஸோ ஓகே, வா. ஸோ நம்ம ப்ராஜெக்ட் வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸை போடுறோம். ஸோ என்ஜாய் பண்ணுறோம். ஸோ அப்படியே இருங்க, நான் போயிட்டு ஜூஸ் போடுற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வர வெயிட் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் வர இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஜூஸ் எங்கடா வரும். கடைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து இப்போ ஜூஸ் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் காமிக்க போகிறேன். ஸோ ஆக்சுவலாக இப்போ வந்து கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். ஸோ நமக்கு இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இங்கே வேஸ்டேஜ் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடலாம். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். இப்போ இந்த ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா உரிச்சி ஸோ இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போடணும். ஸோ இப்போ ஆரஞ்சு வந்து உரிக்கலாம். இப்போ ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டோம். இப்போ வந்து இதை வந்து அப்படியே லைட்டாக அப்படியே பீஸ் பீஸாக வந்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணணும்.
ஸோ இப்போ ரெண்டு ஓகே. ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பழம் போடலாம். ஸோ செகண்ட் ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி போடலாம். ஓகே, ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒன்றுமே இல்லைங்க. ஜஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அப்படி அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தமாகும். அப்போ பழம் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கும். ஸோ இப்போ இது ரொட்டேட் ஆகும்போது ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். வந்து அந்த ஹோலில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்செர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். ஓகே, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சு. நம்ம பக்கா வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு ட்ரிகர் அழுத்தணும் அப்படின்னா ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஊற்ற போது பாருங்க. ஸோ இப்போ வந்து ட்ரிகர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏன் இந்த மிஷின் இங்கே சுற்றலை அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எம்டியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றும். ஏன் இங்கே சுற்றலை அப்படின்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அடைச்சிக்கிச்சு, இதனால வந்து பார்த்தீங்கன்னா சுத்த முடியல. ஸ்மூவ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம் எப்படி ரிசல்ட் வருது அப்படின்ட்டு. ஜூஸ் போச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம சின்ன பிட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணோம். ஸோ இப்போ அதுக்காக நம்ம பெரிய பிட்டை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி இப்போ என்ன ஆகுது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சின்ன பிட்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு யூஸ் பண்ணோம். இது என்ன ஆகுது அப்படின்னா ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது ஃப்ரீனஸாக. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்க்ரூ டிரைவர்லேருந்து பெரிய பிட் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வாவ், செம்மங்க, சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகுது. ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட போகிறோம். ஸோ இப்போ ரிசல்ட் எப்படி வருது அப்படின்ட்டு பார்க்கலாம். கடையில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டோம். குடிக்கிறோம், ஜூஸை போடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் போடுற மிஷினில் வந்து இந்த சொலையை வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறோம். என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன ரிசல்ட் வருது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதை வந்து பார்த்தீங்கன்னா மேலே வச்சுக்கலாம். சொலையை வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சி போட்டாச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போகுது. அதனால் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஸ் பண்ணலாம்.
ஆக்சுவலாக இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிக்கிச்சு. அதனால் நம்ம பெரிய பிட்டை யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டேட் ஆகலை. ஏன் அப்படின்னா சக்கை வந்து பார்த்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா தெரியும் சக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடைச்சின்னு இருக்குது. அதை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிடலாம். ஓகே, இப்போ மறுபடியும் அழுத்தி ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்க அப்படின்னா சரியாக லாக் பண்ணலை. அதனால் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா புடின்னு வந்துருச்சு. இப்போ இந்த லாக் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூடியை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட போகிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சா வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த சக்கை வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிக்குது. அப்படி அடைச்சிக்கும் போது இந்த மிஷினால் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தவே முடியல. நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணிட்டு அழுத்தும் போது ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது. இந்த சக்கை போயிட்டு அடைச்சிக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப திணறுது. மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த முடியல. இப்போ பாருங்க, இப்போ ஃப்ரீயாக சுற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுது, உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ஜஸ்ட் லைட்டாக அழுத்தின்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இந்த பக்கம் சக்கை வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிக்கிச்சு, வெளியே வர ரொம்ப திணறுது. அதனால இது ரொட்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியல. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. இதில் என்னடா பிரச்சனைன்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிக்குது. அடைச்சிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மிஷினால் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த முடியல. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ப்ராப்ளம். ஸோ இது அடைச்சிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எவ்வளோ ஜூஸ் வேணால் வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். நீங்கள் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.